உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த முதல்ல தெளிவுபடுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் வந்து ஒரு அரசியல்வாதியா இந்த மேடைக்கு நான் வரல. ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். நம்ம குடும்பத்துல ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோட நான் வந்திருக்கேன். ஒரு தமிழன் தாக்கப்பட்டிருக்கும் போது தட்டி கேட்கிற ஒரு தமிழனாய் ஒரு சமூக உணர்வோட வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த உணர்வுக்கு யாரும் அரசியல் சாயம் பூச வேணாம். இது நம்ம மக்கள் இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம். சந்தோஷமா இருக்கு. முதல் பொதுக்கூட்டமே ஒரு முக்கியமான குறிக்கோளுக்கு நடக்கிறத நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.